பயப்படாதே வழுக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வழுக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை. பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 5 முதல் 8 வசனங்களில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மைத்தாமே தாழ்த்தினார் என்று வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் 5ஆம் வசனத்திலே கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது என்று கூறுகிறார். அதை தொடர்ந்து கிறிஸ்து இயேசுவிலே எப்படிப்பட்ட சிந்தை இருந்தது என்பதை அவர் தெளிவாக்குகிறார். 6-7 வசனங்களிலே அவர் தேவனுடைய ரூபமானவர் என்று கூறுகிறார். தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருந்தும் அவர் தேவனுக்கு சமமாயிருப்பதை ஒரு விசேஷமான அந்தஸ்தாக பொருளாக எண்ணவில்லை. அவர் தம்மைத்தாமே வெறுமையாக்கினார் என்று 7ஆம் வசனம் சொல்லுகிறது. அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார் என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மைத்தாமே தாழ்த்துகிறவராக இருந்தார். மிகுந்த உயர்வுக்கும் மேன்மைக்கும் ஏதுவானவராக இருந்தும் கூட அவர் தம்மை தாழ்த்தினார். தேவனுடைய ரூபமாய் இருந்த அவர் அடிமையின் ரூபம் எடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். அடிமை என்று சொல்லும் பொழுது ஒரு கடைநிலை வேலைக்காரனாக, ஒரு கடைநிலை ஊழியனாக அவர் தம்மை காண்பித்தார் என்று நாம் பொருள் கொள்ளலாம். இன்றைக்கு அடிமைகள் இல்லை. அந்த நாட்களிலே அடிமைகள் அப்படிதான் நடத்தப்பட்டார்கள். அது மட்டுமல்ல, ஒரு அடிமையைப் போல தம்மை தாழ்த்தின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தார் என்று 8ஆம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார். கல்வாரி சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் என்று சொல்லுகிறார். உன்னதமான தேவகுமாரன் மனுக்குலத்தின் பாவத்திற்காக தம்மைத்தாமே தாழ்த்தினார். கல்வாரி சிலுவையின் மரண பரியந்தம் அவர் தம்மை தாழ்த்தினார். ஏன் இந்த தாழ்மை? அவர் மரிக்க வேண்டிய அவசியம் என்ன? கல்வாரி சிலுவையின் காரணம் என்ன? அருமையான சகோதர சகோதரிகளே, நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை விடுதலையாக்குவதற்காக, பாவத்தின் மன்னிப்பை அருளி செய்வதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை தாமே தாழ்த்தினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தை, அவருடைய பலிமரணத்தை, அவருடைய உயிர்த்தெழுதலை விசுவாசிக்கிற எல்லாருக்கும் பாவ மன்னிப்பு இலவசமாய் வழங்கப்படுகிறது. அவர்கள் பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் தேவனோடு சமாதானமும் சந்தோஷமும் பெற்று நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வார்கள். நீங்களும் அப்படிப்பட்ட பாக்கியத்திற்குள்ளானவர்களாய் ஆக வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் வேண்டுதலும் விண்ணப்பமுமாய் இருக்கிறது. ஆமேன்.